இந்த சரவணன் போயி இப்போ நம்ம அன்னத்தோட அப்பா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, டீல் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? அதாவது அந்த என் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மட்டும் எதிரி இல்ல. எனக்கும் இந்த டைம் வந்து இப்போ வந்து எதிரி அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ஒரு விஷயம் எல்லாமே தெரிஞ்ச உடனே அண்ணன் இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையா தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா சண்முகத்துக்கு டவுட்டும் வந்து அதாவது "கண்ணு என்ன ஆச்சு? அண்ணா சொல்லு என்ன கண்ணு ஆச்சு? என்ன ஏதோ பிரச்சனையா? ஏன் இப்படி வந்து மூஞ்ச இப்படி வச்சுட்டு இருக்க?" அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விஷயம் சொல்றேன். அந்த விஷயத்த பத்தி அதாவது அத கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க கோவப்படக்கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம அண்ணன் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. "என்ன கண்ணு பேசிட்டு இருக்க? என்னவா இருந்தாலும் சொல்லு. ஏதாச்சும் பிரச்சனையா? இல்ல கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் எதனா பிரச்சனை பண்றானா? இப்போ உன் கூட அவன் சந்தோஷமா தானே இருக்கான். அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?" அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, "சின்னத்தன பத்தி எதுவும் இல்ல. ஆனா பெரியத்தான பத்தி ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த விஷயத்த சொல்லலாமா? வேணாமா? அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல." அப்படின்ற மாரி வந்து சொல்லி அண்ணன் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. "கண்ணு எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். அவன் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா புள்ளையே கிடையாது. எனக்கு சின்ன பையன் அதாவது கார்த்திக் மட்டும் தான் என்னோட புள்ள." அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லைங்க சின்னத்தான். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் கோவப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்த பத்தி நான் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாரி சொல்லி, அண்ணன் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த பத்தி கொஞ்சம் மழுப்பிக்கிட்டே சொல்றாங்க. கடைசியில எதுவா இருந்தாலும் சொல்லு. அப்ப பெரிய அதாவது சரவணன் மறுபடியும் எதனா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானா? அவன நான் உண்டு இல்லன்னு பண்ணிடுறேன். ஏன் வெட்டி கூட போட்டுறேன். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப போயிட்டு என்ன பிரச்சனை? எதுக்காக அண்ணத்துக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? அப்படின்ற மாரி கேட்கிற மாரி, அதாவது உடனே அண்ணன் இருந்துட்டு, "மாமா அது இல்லங்க மாமா. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. இங்க அத விட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்க எனக்கு எதுனா கெடுதல் நினைச்சா கூட பரவால்ல. ஆனா உங்களுக்கும், இந்த குடும்பத்துக்கும் கெடுதல் நினைக்கிறாங்க. என்னால என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல மாமா. அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்றேன்." அப்படின்ற மாரி சொல்றாங்க. அதாவது இப்போ பெரியத்தா வந்து பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்கு போய் என் அப்பாவ பார்த்து பேசியிருக்காரு. பேசுனது மட்டும் இல்லாம, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எதிரியா பார்க்குற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. 2 பேரும் சேர்ந்து உங்கள வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லன்னு பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொன்ன உடனே, இத கேட்டதும் நம்ம சரவணனுக்கு அதாவது நம்ம சண்முகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி. "என்ன கண்ணு சொல்ற? அப்படி அங்க போயிட்டு சரவண பையன் என்னதான் பேசினான்?" அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதாவது இந்த சரவணன் சும்மா இல்லாம இந்த சொத்த ஆட்டைய போட்டு போடணும்னு நினைக்கிறதே மிகப்பெரிய தப்பு. இதுல வேற வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட அப்பான்னு கூட பார்க்காம இப்போ பழி வாங்கணும்னு நினைக்கிறது இன்னும் அத விட மிகப்பெரிய ஒரு தப்பு. இப்ப அங்க போய் கூட்டணி வச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சண்முகத்த அழிக்கிறதுக்கு இவங்க பிளான் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு விஷயத்த தான் இப்போ நம்ம அன்னத்தோட தங்கச்சி ஃபோன் பண்ணி அன்னத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. மாமாவ நல்லபடியா பார்த்துக்கோங்க. மாமாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. அந்த ஒரு விஷயத்த பத்தி தான் இப்ப சொல்றாங்க. இந்த மாரிலாம் நடந்திருக்கு. என் தங்கச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னான் மாமா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சண்முகத்துக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இந்த சரவண பையன் எவ்ளோ கொழுப்பு இருந்தா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருப்பான். அவன் எவ்ளோ தைரியம் இருக்கணும் அப்படி இப்படின்ற மாரி பயங்கர கோவப்படுறது மட்டும் இல்லாம, என்ன விடு கண்ணு, நான் இப்பவே போயிட்டு அந்த சரவண பையன வெட்டி போட்டு வந்துடுறேன். அவன் என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கான்? இந்த மொத்த சொத்தையும் ஆட்டைய போடுறதுக்கு அவ்ளோ பிளான் பண்ணிட்டு இருக்கான் அவன். இதுல பெத்த அப்பன்னு கூட பார்க்காம என்ன அழிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் இப்போ வந்து கூட்டணி வச்சுட்டு இருக்கானா? இதுக்கு மேல நான் சும்மா விட போறது கிடையாது அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்கும்போது, மாமா இதுக்காக தான் உங்ககிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லக்கூடாது அப்படின்ற மாரி நினைச்சேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களையும் பெரியத்தான், அதுக்கப்புறம் அத்தை இவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சது நான் தான் சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வேற வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்த எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்ற மாரி தெரிஞ்சது அப்படின்னா, உங்க எல்லாரையுமே பிரிக்கிறதுக்கு நான் தான் திட்டம் போடுறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. எனக்கு இதுல என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றதுக்கான ரீசன், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பாதுகாப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாம உஷாரா இருக்கணும். ஏன்னா என் அப்பா ஒரு கிறுக்கன், இந்த சரவணன் ஒரு கிறுக்கன். இவங்க 2 பேருமா சேர்ந்துட்டு முழு கிறுக்காகிட்டாங்க. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையா இருங்க மாமா அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்ணு நீ எதுக்கும் கவலைப்படாத. கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த சரவண பையன் கிட்ட இருந்து முதல்ல அந்த சொத்த மட்டும் வாங்கிட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவன நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பார்த்துக்கோ அப்படின்ற மாரி சொல்லும்போது, இல்லைங்க மாமா அந்த சொத்துக்காக தான் இவ்ளோ பெரிய பிரச்சனையும். ஏன்னா இப்ப பெரியத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க போயிட்டு என் அப்பங்கிட்ட பேசிட்டு வந்ததுக்கான ரீசனே இந்த சொத்து தான். இந்த சொத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது அத ரிட்டர்ன் வந்து வாங்க முடியாம, அது மட்டும் இல்லாம அந்த ஒரு விஷயத்த வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள வந்து எதனா பண்ணணும் அப்படின்ற மாரி அவங்க நெனச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, வேற வழி கிடையாது அப்படி இப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. கண்ணு நீ சொல்றதும் கரெக்ட் தான். இப்போதைக்கு இந்த பிரச்சனைய நான் பெருசு பண்ண விரும்பல. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைய எப்படி சால்வ் பண்றதுன்னு நான் பார்க்குறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ கார்த்திக் கூட சந்தோஷமா இரு. அதுவே எனக்கு போதும். மத்தது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். என்கிட்ட சொல்லிட்டல்ல அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. இப்ப அண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா, நேரா ரூம்குள்ள போயிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருத்தத்தோட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில தான் வந்து பார்த்தீங்கன்னா, புளி மூட்டை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ, அல்வா இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வராரு. என்னதான் ஆஃபீஸ்லயும் அதே மாரி இந்த ரம்யாவாலயும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டத்துல ரொம்ப சோர்ந்து போய் இருந்தாலுமே கூட, இப்போ நம்ம அன்னத்துக்கிட்ட வரும்போது ரொம்ப ஹேப்பியா இருக்கிற மாரி நடிக்கிறாரு. ஏன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே நம்ம அண்ணன் வந்துட்டு நீங்க மயக்கம் போட்டு விழுற மாரி எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்ற மாரி சொல்லி வச்சிருந்தாங்க இல்லையா? அதனால கொஞ்சம் நல்லா இருக்கிற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா அண்ணம் இன்னுமே சோகத்துல இருக்காங்க. என்ன அண்ணம் அதையே நினைச்சிட்டு இருக்கியா? ஏன் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா புளி மூட்டை இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? அப்படின்ற மாரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க சின்னத்தான். இந்த மாரி பெரியத்தான் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்த பிரிக்கிறதுக்காக அவங்க அவ்ளோ இது பண்ணிட்டு இருக்காங்க. அத்தையும் பெரிய அத்தானும் சேர்ந்துக்கிட்டு. இந்த குடும்பத்த நான் எப்படி ஒண்ணு சேர்க்க போறேன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலங்க சின்னத்தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, ஏய் புளிமூட்டை எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க? அப்படி என்னதான் பிரச்சனை பண்ணாங்க? என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க? அந்த சரவண பையன நான் சும்மா விட போறது கிடையாது. அவன் எவ்ளோ தைரியம் இருந்தா எல்லாத்தையுமே பண்ணிட்டு, இங்க எதுவுமே பண்ணாத மாரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உட்கார்ந்துட்டு இருப்பான். நீ இப்போ சொல்லு அவன என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாரி வந்து கேட்குறாங்க. இல்லங்க சின்னத்தான், நீங்க கோவப்பட்டு நீங்க எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க 2 பேரும் இந்த வீட்ல சந்தோஷமா இருக்கணும். நம்ம எல்லாருமே ஒரே குடும்பமா நல்லா சந்தோஷமா, ஹேப்பியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அதுதான் எனக்கு வேணும். யாரையுமே பிரிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல. ஆனா அத்தையும் பெரிய அத்தானும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி சொல்லி அவர்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஒரு பக்கம் அன்னத்துக்கிட்ட புளிமூட்டை நீ கவலைப்படாத. நீ சொல்லிட்டல்ல, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சரவணனும், என் அம்மாவும் எதுனா பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பதிலடி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நீ எத பத்தியும் கவலைப்படாத அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணத்துக்கு ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆச்சு. ஆனா அதே சமயம் அண்ணத்துக்கு இந்த ஒரு பிரச்சனை மட்டும் இல்ல. அடுத்ததா ரம்யாவ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட இருந்து காப்பாத்தி ஆகணும். அதாவது சின்னத்தாங்கிட்ட இருந்து காப்பாத்தி ஆகணும். ஏன்னா ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பிரச்சனை பண்றதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்கா. அது பிரச்சனைன்னா கூட ஓகே. ஆனா பழி வாங்கணும் அப்படின்ற நோக்கத்தோட இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்க வந்து கார் தள்ள விட்டது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அவர் மயக்கம் போட்டு விழுந்து, இப்படி இன்னும் நெறைய கஷ்டத்த வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சபதம் எடுத்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் அதாவது இந்த பொக்கிஷம் மாரி வச்சுட்டு இருந்த டைரி அது அப்படியே பொக்கிஷம் இது எப்பனே நான் வந்து பத்திரமா வச்சுக்குவேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னியேடா. அத போட்டு எரிச்சிட்டல்ல. அது எப்படி எரிஞ்சுச்சோ அதே மாதிரி உன்னையும் நான் எரிக்கிறேன். அதையா எரிக்கிற நீ அப்படின்ற மாரி சொல்லி தான் இங்க பயங்கரமான கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரம்யா இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. இப்போ நம்ம அண்ணத்துக்கு தெரிஞ்சதுனால அடுத்ததா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவ உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. என் சின்ன அத்தானுக்கு மட்டும் எதனா ஒரு ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா உன்ன நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அதை எதிர்த்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க சின்ன தனக்கா வந்து நிப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.